திருப்பாவை பாடல் ஒன்பது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மாமர் அவளை எழுப்பீரோ உம் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்றும் நாமம் பலவும் நவின்று ஏழ்வோர் எம்பவாய். இதன் பொருள் விளக்கம்: அழகாய் ஒளிரும் நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றிலும் விளக்கெரிய நறுமணங்கள் மனம் வீச பார்த்தாலே உறக்கம் வரும் மென்மையான அழகிய பஞ்சு மெத்தையில் உறங்கிக் கொண்டிருக்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, அவளை நீ எழுப்புவாயாக. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கிறோம், அவள் பதிலே சொல்லவில்லையே. அவள் ஊமையோ அல்ல செவிடோ, சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதோ, அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரவாதி அவளை மயக்கிவிட்டானோ? உடனே எழு, எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன் அந்த மாமாயன் மாதவன் வைகுந்தனின் நாமத்தையும் அந்த நாராயணனின் திருநாமத்தையும் சொல் என்று கூறி எழுப்புகிறார். உலக மக்கள் மாட மாளிகையில் பஞ்சு மெத்தையில் உறங்கி சொகுசு வாழ்க்கையில் சிக்கி சோம்பலில் கட்டுண்டு கிடக்கின்றனர். இதிலிருந்து அவர்களை மீட்டு பகவானின் இருப்பிடமான வைகுண்டமே நிரந்தரமானது என்பதை அறிவுறுத்த வேண்டும். வைகுண்டத்தை அடைய பகவானின் திருநாமங்களை சொல்ல வேண்டும் என்று இந்த பாசுரத்தின் மூலம் ஆண்டாள் நமக்கு விளக்குகிறாள். எல்லோரும் உறவினர் என்பதாலே மாமன் மகளே என்று உரிமையுடன் அழைக்கிறாள் ஆண்டாள். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.